காரணம் முன்னேறாமல் இருப்பதற்கு காரணம் ஒற்றுமைதான் என்ற தலைப்பிலே ஒற்றுமையின்மை என்ற தலைப்பிலே பேசுவதற்காக பொன்னேரி வட்டார ஜமாத் உலமா சபையினுடைய செயலாளர் யு ஷஹாபுத்தீன் ஜமாலி ஹசரத் அவர்களை அழைக்கிறோம்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحابه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واعتصموا بحبل الله جميعا ولا تفرقوا. صدق الله المولانا العظيم. قال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: يد الله مع الجماعة، أو كما قال عليه الصلاة والتسليم. விழுகின்ற போதெல்லாம் எழுகின்ற ஆற்றலை கொடுத்து ரசிக்கும் இரட்சகா உனக்கு அனைத்து புகழ உண்டாவதாக. அனைத்து உலகிற்கும் அற்கொடையாக அவதரித்த நிலம் குமன் அருள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னவர்கள் அடிச்சுவற்றி அடிசாது பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாப பெருமக்கள், தாபியங்கள், தபஅ தாபியங்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், நம்மவர்கள், நம்ம மனிதர்களுக்கும் எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இஸ்லாமிய சமூகம் முன்னேற்றம் அடைய தடையாக இருப்பது எது என்ற நான்கு கேள்விகளில் நான்காவது கேள்வியாக ஒற்றுமை இல்லாததே என்ற தலைப்பிலே பேசுவதற்காக பணிக்கப்பட்டிருக்கிறேன். கண்ணியம் மிகுந்தவர்களே, அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபில் சொல்லும் பொழுது வஅதஸிமு பிஹபிலில்லாஹி ஜமீஆ, அல்லாஹ்வுடைய கயிற்றை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், வலா தஃபர்ரகு, நீங்கள் பிரிந்து விட வேண்டாம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் உலகத்தில் சக்தி வாய்ந்த பொருள்கள் எவ்வளவோ படைத்திருக்கிறான். அவைகளை உதாரணமாக உவமானமாக சொல்லாமல் அல்லாஹ்வுடைய கயிற்றை ஒற்றுமைக்கு உதாரணமாக சொல்கிறான். ஏன் கயிறு அல்லாஹ் சொன்னா என்பதற்கு நிறைய விளக்கங்கள் உண்டு. அன்பிற்குரியவர்களே, பள்ளத்தில் விழுந்தவனை தூக்குவதற்கு கயிறு உபயோகமாகிறது. கீழே கிடக்கிறவனை தூக்குவதற்கு எதை கொடுக்கிறோம்? கயிறை கட்டி தூக்குமா இல்லையா? அன்பிற்குரியவர்களே, தண்ணி தாகமா இருக்கு, கிணறு இருக்கு, தண்ணி அள்ளுவதற்கு வாளி வேண்டும். வாளிக்கு துணை சாதனமாக கயிறு வேண்டும். கயிறு மூலமாக வாளியை உள்ளே இறக்கி தண்ணீரை இறைத்து நம்முடைய தேவைகளை நிறைவேற்றுகிறோம். நம்முடைய தேவையை நிறைவேற்ற கயிறு தேவைப்படுகிறது. ஒரு மரத்தை அறுக்கிறோம், அது பாதுகாப்பாக வந்து சேஃப்டியா விழுவதற்கு கயிறு தேவைப்படுகிறது. கயிறை கட்டி மரத்தை இழுத்து கீழே தள்ளுகிறோம். அப்ப நம்முடைய தேவைகளை நிறைவேற்ற நம்முடைய உதவி சாதனமாக இருப்பது கயிறு என்பதால் தான். கயிறு கூட பல நார்களால் உருவானது தானே தவிர வெறும் தனித்தனியா நாரை வச்சு ஒண்ணும் செய்ய முடியாது, நாரி போயிடுவோம் என்பதால் தான் பல நார்கள் ஒன்று சேர்ந்து கயிறாக இருப்பதால் அந்த கயிறை அல்லாஹ் ஓமானமாக சொல்கிறான் என்பதாக நமக்கு விளக்கம் சொல்வார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு சொல்வார்கள், ஹப்லுல்லாஹி, அல்லாஹ்வுடைய கயிறு என்றால் என்ன அர்த்தம் என்றால் அல் ஜமாஅத், ஒற்றுமையாக ஒன்று சேர்ந்து இருப்பது என்பது விளக்கம் என்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு சொல்வார்கள். குர்துபி இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், ஃபைனல் ஃபிர்கத ஹலகத்துன், பிரிஞ்சு கிடப்பது, ஒற்றுமை இல்லாமல் போவது உங்களை அழித்து நாசமாக்கிவிடும். வல் ஜமாஅத நஜாத்துன், ஒன்று சேர்ந்து இருப்பது தான் வெற்றி பெற முடியும் என்பதாக குர்துபி இமாம் தஃசீர், பல தஃசீர் இருக்கு, அதுல ஒரு தஃசீர் முக்கியமான தஃசீர் குர்துபி. அந்த இமாம் அவர்கள் சொல்லித் தருகிறார் என்றால் ஒற்றுமைக்கு பெயர் போன சமூகம் நம்முடைய இஸ்லாமிய சமூகம். எல்லாத்தையும் படைச்சு பரிபாலிக்கிறது ரப்பு. ஆனா ரப்பு எங்கேயாவது நான் செஞ்சேன் என்று எங்கேயாவது குர்ஆன்ல சொல்றானா கிடையாது. நாம் செஞ்சோம். இன்னா நஹ்னு நஸ்ஸல்னா திக்ர, நிச்சயமாக நாமே இந்த குர்ஆனை இறக்கினோம். வ இன்னா லஹு லஹாஃபிலூன், நிச்சயமாக நாமே பாதுகாப்போம். எல்லா வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று நாம் சொல்கிறோம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், அல்லாஹ் எல்லா வஸ்துகளிலும் சக்தி உள்ளவன் என்பதாக. ஆனா எங்கும் நான் செஞ்சேன் என்று சொல்வதில்லை, நாமே செஞ்சோம் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான் என்றால் ஒற்றுமை எந்த அளவுக்கு முக்கியமானது. நம்ம தனியா தொழுதாலும் சரி, கூட்ட ஜமாத்தா சேர்ந்து தொழுதாலும் சரி, அல்ஹம்துலில்லாஹ் ஓதும்போது என்னங்க சொல்றோம்? ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், நிச்சயமாக நாம் உம்மையே வணங்குகிறோம், உன்னிடத்திலேயே உதவி தருகிறோம். அங்க போய் ஈயாக்க அஅபுது ஈயாக்க அஸ்தஈன், நான் தனியா தானே தொழுகிறேன், யா அல்லாஹ் நான் உன்னையே வணங்குறேன், நான் உன்னையே உதவி தேடுறேன் சொல்லக்கூடாது, சொன்ன தொழுகக்கூடாது. அப்ப எல்லா இடத்திலும் தனித்து தொழுதாலும் ஜமாத்தா தொழுதாலும் அங்கு பன்மையான வார்த்தையை தான் உபயோகப்படுத்த வேண்டும் என்று குர்ஆன் நமக்கு பணிக்கிறது என்றால், கணிதற்குரியவர்களே, நம்முடைய அனைத்து அமல்களுமே நமக்கு சான்று ஒற்றுமையை போதிக்கக்கூடிய மார்க்கத்தில் இருக்கிறோம் என்பதற்கு. தொழுகை எல்லா இபாதத்திலும் தலையான இபாதத் எதுங்க? தொழுகை. தொழுகையை நீங்க தனியா தொழுதா ஒரு நன்மை கிடைக்கும். ஜமாத்தை சேர்ந்து தொழுதா 25 என்று ஒரு ஹதீஸில், இன்னொரு ஹதீஸில் 27 மடங்கு நன்மை உண்டு என்பதாக. இதே ஜமாத்து தொழுகையை மஸ்ஜித் நபவியில் தொழுதா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூங்கி இருக்கிறாங்க, அந்த பள்ளியில போய் தொழுதா 10,000 நன்மை கிடைக்கும். அதே தொழுகையை நீங்கள் மஸ்ஜிதில் குபா, மஸ்ஜிதில் அக்ஸா பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய அந்த மஸ்ஜிதில் தொழுதீங்கன்னா 50,000 முறை தொழுத நன்மை கிடைக்கும். அதே ஒரு வக்து தொழுகையை காபா ஷரீஃபில் தொழுதால் 1 லட்சம் நன்மை கிடைக்கும். ஏன் இவ்வளவு பாகுபாடு என்றால் கூட்டம் எவ்வளவு அதிகமாகுமோ நன்மையும் அந்த அளவுக்கு பெருகி கிடக்கும் என்பதை நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகிறது என்றால், நமக்கு ஒற்றுமை இந்த அமல்களை போதித்து காட்டுகிறது. அன்பிற்குரியவர்களே, நம்முடைய இஸ்லாத்துக்கு என்ன பேரு? நமக்கு என்ன பேரு? முஸ்லிம். இந்த ஒரு வார்த்தையே நமக்கு ஒற்றுமை போதிக்கிறது. நீ நான் என்று சொன்னால் உதடு ஒட்டாது, நாம் என்று சொன்னால் தான் உதடு கூட ஒட்டும் என்று அறிஞர்கள் சொல்றார்களா இல்லையா? இந்து கிறிஸ்டின் என்று சொன்னால் உதடு ஒட்டாது, முஸ்லிம் என்று சொல்லிப்பார் உதட ஒட்டாத உதடு கூட ஒட்டும். முஸ்லிம் ஆரம்பமும் ஒட்டுது உதடு, முடிவும் ஒட்டுது. நாம எல்லா காலத்திலும் ஒன்று சேர்ந்து இருந்தால் நம்முடைய லட்சியத்தை கண்டிப்பா ஜெயிப்போம் சந்தேகம் கிடையாது. இன்னைக்கு மரியாதை போச்சு. ஒரு நேரத்துல பாய்மார்களை பார்த்தா துண்டை தோல்ல போட்டுக்கிறவங்க கூட கட்டி இடுப்புல கட்டிருப்பான், ஏன்னா பயம். பார்த்தா ஒரு மரியாதை. இன்னைக்கு மரியாதை போயிடுச்சு அன்பிற்கினியவர்களே. ஸல்லல்லாஹு அல்லாஹ் ரசூலும் இந்த ஒற்றுமைக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க, எவ்வளவு எந்த அளவுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க ஒற்றுமையா வாழணும்னு சொல்லிட்டு. ஆனா இன்னைக்கு சமுதாயம் எப்படி போய் கிடைக்கிறது அன்பிற்கினியவர்களே. ஆனா சஹாபாக்கள் அந்த ஒற்றுமை நாயகத்துடைய வார்த்தையை கடைபிடிச்சாங்க சஹாபாக்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, எந்த அளவுக்குன்னா கிழிந்த ஆடையா இருக்கும், ஏழையா இருப்பாங்க, ஒட்டிய வயிறோடு தான் போவாங்க ஊருக்கு போர் செய்வதற்கும் தாவ பணி செய்வதற்கும். ஆனா அவங்கள பார்க்கும் பொழுது ரோம் நாட்டுக்கு சஹாபாக்கள் போனா ஓடோடி வருவான் இருக்கிற மன்னன் வரவேற்பதற்கு. ஏன்னா முஸ்லிம் சமுதாயம் வந்து பயந்து. அன்பிற்கினிய அல்லாஹ்வுடையார்களே, உமர் ரலியல்லாஹுடைய காலத்தில் நடந்த போர் தான் காதிசியா போர். முஸ்லிம்கள் 30,000 மக்கள், ஆனா எதிரிகள் 1,00,000 மக்கள். அந்த எதிரிகளில் படை தளபதியுடைய படை தளபதி யாருன்னா உஸ்து. அன்பிற்கினியவர்களே, ருஸ்தும்ங்கிற ஒரு படை தளபதி வீரர். அவன் யோசிக்கிறான், என்னடா இது, முஸ்லிம்கள் வந்து அவங்களை விட 3 மடங்கு அதிகமா இருக்கிற நம்மளை எதிர்த்து போர் செய்ய வந்திருக்கிறாங்களே, அவங்களுக்கு கணக்கு தெரியலையோ, ஏன் வந்தாங்க, எதுக்கு வந்தாங்கன்னு யோசிக்கிறான். கொஞ்சம் பயப்படுறான், ஏதோ ஒண்ணு இருக்கு, அதனால தைரியமா வந்திருக்கிறாங்க. அதனால என்ன செஞ்சானா, பீதியில அடைஞ்சாவ ஒவ்வொரு சஹாபியா பல முறை சந்திக்கிறான், பேசுறான். அப்படி சந்திச்சு பேசும் பொழுது ஒரு சஹாபி ரிபிஇ ரலியல்லாஹு அன்ஹு, ரிபிஇ இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பேச்சுவார்த்தைக்கு போறாங்க. போன அந்த சஹாபி எப்படி போறாங்கன்னா, குதிரையில சவாரி செஞ்சு போறாங்க. அவன் இருக்கிற அந்த கூடாரத்துக்குள்ள கூட குதிரையிலிருந்து இறங்கல, கூடாரத்துக்குள்ளே குதிரையோடு போறாங்க. அந்த கூடாரத்தில் காவலாளி சொன்னாங்களா, எப்ப நீ எங்க வந்திருக்கிற, உள்ள வர குதிரையை ஓரமா நிப்பாட்டிட்டு இறங்கி வா என்று சொல்லும் பொழுது அந்த சஹாபி சொன்ன வார்த்தை, நானா வரல, நீங்க கூப்பிட்டு நான் வந்திருக்கிறேன், நான் எங்க நிப்பாட்டணும்னு எனக்கு முடிவு தோணுதோ அங்குதான் நான் இறங்குவேன், என் குதிரையை கட்டி போடுவேன் என்பதாக தைரியமாக சொல்லி உள்ள போய் என்ன செய்றாங்க, கூடாரத்துக்குள்ளேயே போய் நிப்பாட்டுறாங்க. ரிபா என்று சொல்லக்கூடிய சஹாபி. கணிதக்குரியவர்களே, ருஸ்தும் கேட்டான், நீ எதுக்குப்பா வந்திருக்கீங்க, ஒரு சமுதாயம் எதுக்கு வந்திருக்கு? அவங்க சொன்னாங்க, நிறைய சொன்னாங்க, அழிவுல இருக்கிறாங்க மக்கள், நாங்க தராவ பண்ணி நேர்வழி காட்டுவதற்காக வந்திருக்கிறோம், மஹ்லூக்கை வணங்கி கொண்டிருக்கிறார்கள், படைப்பினங்களை வணங்கி கொண்டிருக்கிறார்கள், நாங்கள் படைப்பாளரை வணங்குவதற்காக நாம் வந்திருக்கிறோம் என்பதாக நிறைய சொல்லிட்டு கடைசியா சொல்றான். அவன் சொல்றான், சமீஅத்து மகாலத்துக்கும் ஃபஹல்லக்கும் அன் துஅகிரு ஹாதல் அமல், நீங்க சொன்னதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டேன், எனக்கு ஒரு உதவி செய்வீங்களா? என்ன உதவி செய்யணும்? கொஞ்சம் கால தாமதம் படுத்துங்களேன், போற கொஞ்ச நாள் கழிச்சு பண்ணிக்கலாம். என்ன வார்த்தை! தன்னை விட என்னது 30,000 மக்கள் முஸ்லிம்கள், ஆனா தன்னுடைய படை 1,00,000. ஆனா 1,00,000 படை வீரர்களை வைத்திருக்கிற ருசுதம் சொல்லக்கூடிய வார்த்தை, கொஞ்சம் டைம் கொடுக்கலாமே. சஹாபி சொல்றாங்களா, எங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த காலத்திலும் எதிரிக்கு 3 நாளுக்கு மேல டைம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால ஒரு நாள் 2 நாள் காலம் எடுத்துக்கோன்னு சொல்லும் பொழுது எனக்கு பத்தாது, மேலத்துல பேசணும். இந்த சஹாபி சொன்னாங்களா, ரலியல்லாஹு அன்ஹு, ரபீ ரலியல்லாஹு சொல்றாங்க, எங்களுடைய நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 நாளைக்கு குறை அதிகமா என்ன செய்ய டைம் கொடுக்க கூடாது என்பதாக சொல்லியிருக்கிறாங்க. கேட்கிறாங்க, நீ என்ன படை தளபதியா கேட்கும் பொழுது, நான் படை தளபதி வீரன்லாம் கிடையாது, நான் ஒரு சாதாரணமான ஒரு சோல்ஜர் அது என்பதாக சொல்லும் பொழுது, நீ என்னப்பா முடிவை நீனே சொல்லிடுறியே. அப்ப அந்த சஹாபி சொன்னாங்க, எங்க இதுல படை வீர பெரியவர், நாங்கெல்லாம் கீழ்த்தரமானவர் என்ற பாகுபாடு கிடையாது, எங்களுக்கு மத்தியில் ஒற்றுமை. அதாவது சாதாரண சோல்ஜர் கூட, வீரர் கூட படை தளபதியுடைய முடிவு என்ன என்பதை இவரே தீர்மானித்துக் கொள்ள முடியக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு மார்க்கம் எங்களுக்கு சலுகை தந்திருக்கிறது என்பதாக அந்த சஹாபி சொன்னார்கள் என்று சொன்னால், அங்கிருக்கிறவர்களே, அந்த அதே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல ரோம் நாட்டு மன்னன் என்ன செஞ்சான்னா கப்பம் கட்டிட்டு இருப்பானா. ஆனா அவங்களுடைய மகன் ஸைத் ரலியல்லாஹு இஸ்லாத்துக்கு ஆளுநராக கலீஃபாவாக வந்த நேரத்துல நான் கப்பம் கட்ட மாட்டேன் என்பதாக சொன்னானா. ஏப்பா எங்க வாப்பா ஜனாதிபதியா இருக்கும்போது கப்பம் கட்ட எனக்கே கப்பம் கட்ட மாட்டேன். உங்க வாப்பாவை பார்க்கும்போது எனக்கு பயம் வரும், ஆனா உங்களை பார்த்தா பயம் வரல, அதனால கப்ப கட்ட முடியாது, நீ முடிஞ்சா இந்த போர் முடி செஞ்சு நீ ஜெயிச்சுக்க என்பதாக சொன்னான் என்றால் ஒற்றுமை எங்கே சிதைகிறதோ மரியாதை எங்கே கலைக்கப்படுகிறது. இன்னைக்கு நம்மளை பார்த்து பயப்படுறாங்களா? இல்லையே. பயந்த சமூகம் இன்னைக்கு பார்த்து நம்ம பயப்படலையே. ஒற்றுமை இல்லாததால், ஒரு சில செய்தியோடு, ஒற்றுமை இல்லாததால் அரசியல் பவர் நம்மளுக்கு போயிடுச்சு. அன்பிற்குரியவர்களே, கணிதற்குரியவர்களே, 800 ஆண்டுகள் ஆட்சி செஞ்ச இந்திய மன்னர்கள் நாம். ஆனா இன்னைக்கு 3% இட ஒதுக்கீடுக்காக கெஞ்சி கேட்கிறோமா இல்லையே? பிச்சை கேட்கிற மாதிரி எல்லாரும் கேட்கிறோம். ஒரே ஒரு வார்டுக்கு வேட்பாளர் நிக்கிறது ஒரு முஸ்லீம் நிக்கிறாங்க ஒவ்வொரு ஏரியாலையும். ஒரே ஏரியால 4-5 முஸ்லீம் நிக்கிறாங்க. முஸ்லீம்கள் நின்று ஓட்ட பிரிச்சுறாங்களா இல்லையா? அன்பிற்குரியவர்களே, முஸ்லீம் நினைச்சு முடியாதா? ஜெயிக்க முடியும். புளியங்குடியில பள்ளிவாசலுடைய ஜமாத்து சத்தம் போட்டுச்சு, எங்க மஹல்லால ஒரு முஸ்லீம் மட்டும் தான் வேட்பாளர் நிக்கணும், ஒன்றுக்கு மேல நிக்க கூடாது. அவங்க ஜமாத்துடைய வார்த்தை கட்டுப்பட்டாங்க. ஒரு முஸ்லீம் நின்றாங்க. எங்கெல்லாம் முஸ்லீம் நின்றாங்களோ எந்தெந்த பகுதியிலெல்லாம் அந்த பகுதியெல்லாம் கிட்டத்தட்ட 5 பேர் ஜெயிச்சாங்க என்று போன அந்த இது எலெக்ஷனுடைய ரிசல்ட் ஆக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, அதனால கல்வியில் நமக்கு என்ன மரியாதை போயிடுச்சு. இன்னைக்கு கல்வியில என்னன்னு தெரியல. அன்பிற்கினியவர்களே, பரக்கத்து போயிடுச்சு. அபூ ஹுரைரா 21 பேரிச்சம்பழத்தை வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட 25 வருஷம் அதுல பரக்கத்துல சாப்பிட்டாங்க என்பதாக பார்க்கிறோம். இன்னைக்கு பரக்கத்து இல்லாமல் போயிடுச்சு. சக நேரத்துல பரக்கத்துக்காக சாப்பிடுங்கன்னு சொன்னத நம்ம தப்பா நினைச்சுக்கிட்டு பரக்கத்தா சாப்பிடுறோம். சக நேரத்துல ஓடுறது, நீந்துறது, பறக்கிறது எல்லாத்தையும் சாப்பிடுறோம். ஒரு வயிறு ஃபுல்லா ஆகி மூச்சு முட்டி நிக்குது. அவன்கிட்ட சொன்னாங்க, ஏன்டா ஏன்னா அந்த அளவுக்கு சாப்பிட்டு நிக்கிற? இல்லடா வயிறுல இடம் இல்ல, மூச்சு முட்டுதுடா, விரலை விட்டு கொஞ்சம் வாந்தி எடுத்துடான்னு சொன்னானா. அவன் சொன்னானா, விரலை விடுற அளவுக்கு கேப் இருந்துச்சுன்னா ரெண்டு வாழைப்பழத்தை உள்ள வச்சிருப்பேன். அப்ப எந்த அளவுக்கு இன்னைக்கு சாப்பிடுறதுல முன்னேற்றம் அடைஞ்சிருக்கிறோம் தவிர அன்பிற்கினியவர்களே, இப்படி நிறைய செய்திகள் பொருளாதாரத்துல முன்னேற்றம் இல்லை என்பதாக சொன்னார்கள். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரே ஒரு செய்தி சொல்லி முடிச்சிடறேன். அதாவது கலைவாணர் அரங்கத்துல 1500வது மீலாது விழா நடந்துச்சு. அது நம்முடைய சிஎம் சார் கலந்துக்கிட்டாங்க. அதுல நிறைய இஸ்லாமிய இயக்கங்கள் எல்லாம் தலைவர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. எல்லாம் பேசி முடிச்சுன்னு கடைசியா பேசின அவர் சொன்னார், இங்க இத்தனை இயக்கத்திலிருந்து ஒவ்வொரு தலைவரும் வந்திருக்கீங்க, ஒன்றா சபையில உட்கார்ந்திருக்கீங்க, இந்த ஒற்றுமை எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த ஒற்றுமை தொடர வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். ஒரு உலகத்துல நீங்க ஜெயிக்கணும்னா உங்களுக்கு மத்தியில் ஒற்றுமை முக்கியம் என்பதாக சொன்னார்கள் என்பதாக சொல்கிறார். எனவே பிறர்கள் எல்லாம் நமக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்முடைய சூழ்நிலைகள் பலகீனமாகி போய்விட்டது அன்பிற்கினியவர்களே. எனவே எல்லா விஷயத்திலும் நம்ம ஜெயிக்க வேண்டும் என்றால் அன்பிற்கினியவர்களே, இஸ்லாமிய நாடு 57 நாடு இருக்கிறது. எந்த அளவுக்குன்னா 750 வருஷம் போதுமான அளவுக்கு சவுதியில பெட்ரோல் வளம் இருக்கிறது. 500 வருஷம் போதுமான அளவுக்கு ஈரான்ல பெட்ரோல் வளம் இருக்கிறது. அப்ப பொருளாதாரத்தை நம்ம தலை கண்டிருக்கிறோம். ஆனா அந்த பொருளாதார மக்களுக்கு மத்தியில் ஒற்றுமை இல்லாததால் ஏழைகள் ஏழைகளாக போய் கொண்டிருக்கிறாங்க, பணக்காரன் பணக்காரன் போய் கொண்டிருக்கிறான். எனவே எல்லா விஷயத்திலும் ஒற்றுமை தேவைப்படுகிறது. ஒற்றுமைக்கு பேர் போன சமுதாயமாகத்தான் நம்முடைய இஸ்லாமிய சமுதாயம் இருக்கிறது. அதை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ரசூல் எதிர்பார்க்கக்கூடிய ஒற்றுமையோடு சேர்ந்து வாழ்வோம். நம்முடைய நம் மூலமாக நம்முடைய மார்க்கத்தை முன்னேற்ற பாதை கொண்டு போவோம். அப்படிப்பட்ட நசீபை அல்லாஹ் தந்து புரிவானாக. ஆமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஜஸாக்குமுல்லாஹு கைரன் கஸீரா. 4 தலைப்புகளை கொடுத்து ஒற்றுமை இல்லைங்கிறத ஆலிம்கள் சொல்றாங்கன்னு நினைக்கிறீங்களோ? அந்த நோக்கம் இல்லை.